மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி கால் பாதத்துக்கும் கால் விரல்களுக்கும் அருமையான பயிற்சி. இந்த பயிற்சினால் காலில் பாதத்தில் இருக்கிற நரம்புகள், விரலில் இருக்கிற நரம்புகள் நல்லா பயிற்சி கிடச்சி அதாவது நரம்பெல்லாம் பயிற்சி கிடைக்கிறதுனால ரத்த ஓட்டம் சிறப்பாக நடந்து இந்த பாத வலி, இந்த நரம்பு அழுந்திருக்கிறது விரிவடைகிறது அதெல்லாம் சரியாகும். ரெண்டாவது முட்டிக்கு நல்ல எக்ஸசைஸ். அடுத்தது இந்த டிஸ்க்கு ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, இருக்கிறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய பயிற்சி. இடுப்புக்கு நல்ல பயிற்சி, அடி வயிற்றுக்கு நல்ல பயிற்சி, அதாவது தொடைக்கு, கால்கள், கெண்டை கால்களுக்கு நல்ல பயிற்சி. இது நான் உங்களுக்கு வேணும்னாக்க முட்டிக்கு கீழே ஒரு துண்டு எக்ஸ்ட்ரா மடித்து வச்சுக்கிங்க. கால் விரல்களுக்கு கீழேவும் கால் பாதத்துக்கு வேணால் துண்டை கொஞ்சம் மொத்தமாக வச்சுக்கிங்க. இதை எப்படி செய்யணும்னா பாருங்கள். இதை பாருங்கள், விரலை குத்துட்டு வச்சுக்கிறேன். குத்துட்டு வச்சுக்கின்னு விரல் மேலே உட்கார்ற பயிற்சி. இது வீர வஜ்ராசனம் சொல்லுவோம். இது ஒன்று. ஏன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக உங்களுக்கு பின்பக்கம் செய்து காட்டுறேன். விரல் பாருங்கள், விரல் குத்துட்டு இருக்குது, குதிக்கால் மேலே உட்காந்துருக்கு. இது ஒரு பயிற்சி. அடுத்த பயிற்சி இதுக்கு ஆப்போசிட், அப்படியே பாதத்தை வச்சுக்கின்னு அப்படி செய்கிற பயிற்சி. இது என்ன உங்களுக்கு கால் விரல்கள் எப்படி வைக்கணுன்றதுக்காக செஞ்சு காட்டினா. இப்போ பாருங்கள், நீ ஆரம்பத்தில் செய்யும்போது ஒரு தொடையில் கையை வச்சுக்கின்னு பாருங்கள், விரலில் குத்து வச்சுக்கிறேன். வீர வஜ்ராசனம். விரலில் குத்துட்டு இருக்குது, குதிகால் மேலே உட்காந்துருக்கேன். நீங்கள் ஆரம்பத்தில் புதுசு செய்கிறவங்க என்ன பண்ணுங்கள், தொடையை அழுத்திக்கின்னு அப்படியே எழுந்துறீங்க. அப்படியே தொடையை அழுத்திக்கினே குதிகாலில் உட்காருங்க. அப்படியே தொடையை அழுத்திக்கினே எழுந்துருங்க. தொடையை அழுத்திக்கினே சப்போர்ட்டில் கீழே உட்காருங்க. இது ஒன்று. இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் நான் எப்படி செய்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் அதே செய்யலாம். இப்போ நான் செஞ்சு காட்டுறேன், அதே செய்யலாம். நீங்கள் விரல் குத்துட்டு இருக்குது, ரெண்டு பாதம் இணைஞ்சிருக்கு.
இது வந்தால் செய்யுங்க, அது முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது பாருங்கள், இப்போ நம்ம வந்து வஜ்ராசனம், அதாவது பாதத்து ஹீல்ஸ் மேலே உட்காந்துருக்குற, கீழே பாதம் இருக்குது. இப்போ நம்ம வந்து பண்ணது காலை வந்து விரலை குத்துட்டு வச்சு, இப்போ வந்து கால் பாதம் வந்து பின்பக்கம் இருக்கிறதுனால நல்ல நரம்புக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். கெண்டைக்காலுக்கு பயிற்சி, ஃபுல் காலுக்கும் பயிற்சி ஆகும். இப்போ பாருங்கள், முதல்ல விரல் வச்சுருந்தேன், இப்போ இப்படி வச்சுக்கிறேன் பாதத்தை. பாருங்கள், இன்னொரு காட்டுறேன் பாருங்கள். செய்ய போகிற பயிற்சி இப்படி. முதல்ல செய்த பயிற்சி இப்படி பண்ணது, அதுக்கப்புறம் இப்போ செய்ய போகிற பயிற்சி இப்படி. இந்த மாதிரி செய்துங்க. அருமையான பயிற்சி பாருங்கள். முட்டிக்கு பயிற்சி, இடுப்புக்கு, ஸ்பைனல் கார்டுக்கு, டிஸ்க்கு ப்ராப்ளம், இடுப்புக்கு, அடிவயிறுக்கு, கால் பாதத்துக்கு, தொடைக்கு, ஃபுல் முழு காலுக்கு நல்ல பயிற்சி, ஸ்ட்ராங்காக வலுவாகும். வந்த வரைக்கும் செய்யுங்க, இல்லைன்னா உங்களுக்கு இப்படியே செஞ்சுங்க. ஏதாவது ஒன்று செஞ்சாலும் பரவாயில்ல, ரெண்டில் ஒன்று செஞ்சாலும் அதே பெனிஃபிட் தான், செஞ்சுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.